தென்னிந்தியாவில் அதிக பட்ஜெட்டில் படம் எடுக்க துவங்கிய முதல் இயக்குனர் தான் sangar. இதுவரை குறைவான பட்ஜெட்டில் ஒரு படத்தை கூட அவர் இயக்கியதே இல்லை. இவர் முதலில் இயக்க நினைத்தது குறைவான பட்ஜெட்டில் ஒரு காதல் கதைதான். ஆனால் பெரிய பட்ஜெட்டில் எடுக்க வேண்டும் என தயாரிப்பாளர் குஞ்சுமோன் சொன்னதால் gentleman படத்தை அதிக பட்ஜெட்களில் எடுத்தார். அதன் பின் அதே ரூட்டிலே பயணிக்க துவங்கினார். இவரின் படங்களில் பாடல் காட்சிகளை மிகவும் பிரம்மாண்டமாக எடுப்பார். இவர் பாடலுக்கு செய்யும் செலவில் மினிமம் பட்ஜெட்டில் ஒரு படத்தை எடுத்து விடலாம். பார்ப்பதற்கு ரசிகர்களின் கண்களுக்கு விருந்தாக இருந்தாலும் படம் நல்ல வசூலை அள்ளிவிட்டால் தயாரிப்பாளர் தப்பி விடுவார். அதுவே படம் தோல்வி என்றால் தயாரிப்பாளர் நிலை அதோகதிதான். sangar இயக்கிய ஐ படத்தை தயாரித்த ஆஸ்கர் ரவீந்திரன் இதன் பின் எந்த படத்தையும் தயாரிக்கவில்லை. ஆனால் sangar இது பற்றியெல்லாம் கவலைப்படுவதே இல்லை. அடுத்து எந்த தயாரிப்பாளர் தலையில் மிளகாய் அரைக்கலாம் என கிளம்பி விடுவார். சங்கருக்கு இன்னொரு பழக்கமும் உண்டு, அதுதான் பட்ஜெட். இவ்வளவு நாள் படப்பிடிப்பு என எதையும் தயாரிப்பாளரிடம் சொல்ல மாட்டார். எவ்வளவு நாள் ஆனாலும் எடுத்துக்கொண்டே இருப்பார். அது எவ்வளவு கோடி என்றாலும் தயாரிப்பாளர் கொடுக்க வேண்டும் என நினைப்பார். இதைவிட கொடுமை என்னவென்றால் அவர் அப்படி எடுக்கும் முழு படத்தையும் தயாரிப்பாளருக்கு போட்டு காட்டவே மாட்டார். இத்தனைக்கும் அவரே மினிமம் பட்ஜெட்டில் அவரின் உதவியாளர்களை வைத்து பல படங்களை தயாரித்தும் இருக்கிறார். லைகா தயாரிப்பில் கமலை வைத்து indian2 எடுத்து பிளாப் கொடுத்தார். அதே போல தெலுங்கு பட தயாரிப்பாளர் தில் ராஜுவின் தயாரிப்பில் Ramsaran நடித்த GameChanger படத்தை கோடிகளை கொட்டி கொடுத்தார். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல் காட்சிகளுக்கு மட்டுமே 75 கோடி செலவு செய்தார் sangar. அதிலும் படத்தில் இடம்பெறாத ஒரு பாடலுக்கு 15 கோடி செலவு செய்தார். அப்படி வெளியான GameChanger படம் சூப்பர் பிளாப் ஆனது. இந்த நிலையில் படத்தின் தயாரிப்பாளர் தில் ராஜு ஊடகம் ஒன்றில் பேசிய போது கதை மற்றும் காட்சிகளில் கவனம் செலுத்தாமல் பிரம்மாண்டத்தின் மேல் கவனம் செலுத்தியதால் தான் GameChanger படம் தோல்வி அடைந்தது என சொல்லியிருக்கிறார். ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அடுத்து யார் கிடைப்பார் என தேடிக்கொண்டிருக்கிறார் sangar.